நாம அவங்கள மாத்துறோம்னா நாம் அன்பானவர்கள் இல்லை. நம்ம யாரு கிடையாது. அன்புன்னா என்ன? வருவாய் என நான் தனிமையில் இருந்தேன், வந்ததும் வந்தாய் துணையுடன் வந்தாய், துணைவனை காக்கும் கடமையும் தந்தாய், தூயவளே நீ வாழ்க. என்ன மறந்துட்டியே, இன்னொரு ஆம்பளை போய் கட்டினியே, நீ எல்லாம் பொம்பளையான்னு கேட்க வேண்டிய இடத்துல இருந்து எப்படி சொல்லிட்டான் அவன்? அதான் அன்பு. ஆக்சுவலாக அன்புன்னா என்ன பண்ணிருவேன் நான்? அது அன்பு, அது பேர் வெறி, காமம். என்னை விட்டு உன்னத போனியான்றது. ஓ, உனக்கு அவன் ஏற்றவனா இருந்தானா, சரியா இருந்தானா, சந்தோஷமா இருந்தானா, நல்லா இருக்கிறியா, ஓகே, நல்லா இல்லைங்க, அவர் கொஞ்சம் ஹார்ட் பேஷண்ட்டு, அவர் கொஞ்சம் என்ன பண்ணுங்க. தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே வியலாமா, தெருவினிலே வீழ்ந்தாலும் வேறோர் கைப்படலாம். கைப்பட டயர் படலாம். அதனால அன்புன்னா பிரித்தியாரை வரையறுக்கிறவன் பேர் அன்பானவன் கிடையாது. தன்னையும் வரையறுத்திருந்தாலும் கூட தப்பு கிடையாது. பிரித்தியாரை வரையறுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சாவே இப்போ அவர் ஏன் அன்பா இல்லை, புரியுதா? அவர் என்ன பண்ணுறாரு அடுத்தவங்கள வரையறுக்கிறார். என்கிட்ட வந்தால் இப்படி வா, அப்படி வா, ஜில் ஜில்னு வா, கில் கில்னு வானாருன்னா அர்த்தம் அன்பானவர் இல்லை. இருப்பவர்களை இருக்கிறபடியே நேசிக்கணும். அவன் தான் அன்பானவன்.